சூரல்மலையில் வாகனங்கள் செல்ல முடியாதபடி துண்டிக்கப்பட்ட சாலை. தற்காலிக பாலம் மூலமாக ஆற்றை கடந்து நடந்து சென்ற மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய ராணுவ வீரர்கள்.
கேமராமேன் கிராஸ் பண்றாரு.
நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்க கொண்டு செல்ல சூரல் மலைப்பகுதியில் அணிவகுத்து நிற்கும் ஆம்புலன்ஸ்கள். ஏராளமான தன்னார்வலர்கள் மீட்பு பணிக்கு வந்தாலும் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் விளக்கம். ஹமாஸ் ஆயுத குழுவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை. ஈரான் தலைநகர் தெஹ்ரான் வீட்டில் இருந்தவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக தகவல். கோவை தொண்டாமுத்தூர் அருகே கிரில் கேட்டை உடைத்துக் கொண்டு வீட்டிற்குள் புகுந்த யானை. வீட்டின் சுற்றுச்சுவர் சேதம். தஞ்சாவூரை அடுத்த வயலூர் அருகே இரு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதல். 30க்கும் மேற்பட்டோர் காயம். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு வினாடிக்கு 1,25,500 கனஅடியாக அதிகரிப்பு. காவிரி கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் அறிவுரை. தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையிலிருந்து பாசனத்திற்கு 3400 கன அடி நீர் திறப்பு. அமைச்சர் KN Nehru தண்ணீர் திறந்துவிட்டார். நீர்வரத்து குறைந்ததால் குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு 3 நாட்களுக்கு பிறகு அனுமதி. தடை நீக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகம். 2017ஆம் ஆண்டு சட்டமன்றத்திற்குள் திமுகவினர் குட்கா கொண்டு சென்ற விவகாரம். உரிமை மீறல் நோட்டீஸ் ரத்துக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். நில மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு ஜாமீன். CBCID அலுவலகத்தில் தினமும் கையெழுத்திட வேண்டும் என்று கரூர் நீதிமன்றம் நிபந்தனை. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பூர், தேனி உட்பட 6 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் கோவிலுக்கு சென்ற பெண்ணிடம் 5 பவுன் நகை வழிபறி. முகவரி கேட்பது போல் வந்து நகையை பறித்து சென்ற CCTV காட்சி வெளியீடு.
மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக அங்கிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரின் அளவும் அதிகரித்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன?
மேட்டூர் அணை நேற்று மாலை 6 மணி அளவில் தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. அதனைத் தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக அணை முழு கொள்ளளவான 120 அடியாக நீடிப்பதனால் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தை முழுவதுமாக காவிரியில் திறந்துவிட வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த நிலையில் இன்று காலை 7 மணி முதல் 1 லட்சம் கனஅடி வீதமாக அதிகரிக்கப்பட்டு பின்னர் 8 மணி முதல் 1,25,000 கனஅடி வீதமாக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மேட்டூர் அணை நீர்வளத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். வெள்ள அபாய எச்சரிக்கை காரணமாக, அதாவது அணை முழு கொள்ளளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அணையிலிருந்து திறக்கக்கூடிய தண்ணீர் 1,75,000 கனஅடி வரை அதிகரிக்கப்படலாம் என்றும் அது எந்த நேரத்திலும் திடீரென திறந்துவிடப்படலாம் எனவும் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த திறந்துவிடப்படும் தண்ணீர் காவிரி கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு தாழ்வான பகுதியில் இருப்பவர்களை உரிய இடத்தில் அவர்களை பாதுகாப்பாக தங்க வைக்கவும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையானது தற்பொழுது விடப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி கோகுல். கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்ட முண்டக்கை பகுதிக்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் ராணுவ வீரர்கள் நடந்தே சென்று மீட்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அந்த பகுதிக்கு நம்முடைய செய்தியாளர் ரகுவரனும் சென்று கொண்டிருக்கிறார். முண்டக்கை பகுதியில் தற்போது இருக்கக்கூடிய நிலை என்ன ரகுவரன்? எந்த அளவுக்கு சவாலாக இருக்கு இந்த மீட்பு பணி என்பது?
தேவப்பிரியன், குறிப்பாக இரண்டு பகுதிகள் தான் இந்த வயநாட்டில் இந்த நிலச்சரிவால பாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த முண்டக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வயநாட்டின் மலை, அதிகமாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், ஒரு மலை கிராமம். இந்த மலை கிராமத்தில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவு தான் தற்போது இந்த பகுதி பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், தற்போது இதுதான் முண்டக்கை பகுதியினுடைய மலை அடிவார பகுதி. இந்த பகுதியில எவ்வளவு பெரிய பாறைகள் எல்லாம் உருண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் நிற்கக்கூடிய பகுதி இந்த பகுதி, நான் நிற்கக்கூடிய இந்த பகுதிக்கு கீழே வீடுகள் இருக்கு. அந்த வீடுகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு இந்த கற்களும் அந்த மலையும் தற்போது மூடி இருக்கிறது. இந்த பகுதியில NDRF வீரர்களும் சரி, கேரள மாநில மீட்பு படையினரும் சரி, தற்போது இந்த பகுதியில எதுவும் சடலங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தேடக்கூடிய பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பார்க்கலாம், நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டிட்டு இருக்கிறாரு. இந்த பகுதியில எந்த அளவுக்கான மணல் மேடுகள் வந்து எந்த அளவுக்கு சரிந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்ட காட்சிகளை நீங்க பார்க்கலாம். ஒரு மலையே நகர்ந்து வந்தது போல அதிக அளவிலான இந்த மணல் மேடானது இந்த பகுதியில வந்து அடியில வந்து நகர்ந்து வந்திருக்கு. அதனாலதான் இங்க இருந்த இரண்டு கிராமங்கள் இப்படியே அடித்து செல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய உடல்கள்லாம் எங்க இருக்கு, அந்த வீடுகள்லாம் எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு அடையாளமே இல்லாம ஒரு காட்டாற்று போல தற்போது இந்த பகுதி மாறி இருக்கு. தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையினால மீட்பு பணிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டோட மெத்தடே டோட்டலா மாறி இருக்கு. ஏன்னா வீடு இருந்த பகுதிகள் எங்க இருக்கு, பாதைகள் எங்க இருக்கு அப்படின்னு எந்த ஒரு வழித்தடவுமே கிடையாது. எல்லாமே வந்து மண்ணாலையும் இந்த பாறை கற்களாலையும் மூடப்பட்டிருக்கிறதுனால எந்த இடத்துல இருந்து இந்த பணிகளை தொடங்குறது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. முண்டக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து முழுமையா தற்போது யாருமே போய் ரீச் பண்ண முடியாத சூழல் தான் இருக்கு. ஏன்னா அந்த பகுதி பெரும்பாலும் இப்படி அடித்து செல்லப்பட்டு வந்ததுனால அந்த இருந்த வீடுகள் எதுவுமே இல்லை. அப்போ அங்கிருந்து அடித்து வரப்பட்ட 102 உடல்கள் வந்து நான் இருக்கக்கூடிய இந்த அடிவார பகுதியிலிருந்து தான் தற்போது மீட்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதிக அளவிலான அந்த மழையில தொடர்ந்து மழை காலத்துல தொடர்ந்து மழை பெய்துட்டு இருந்ததுனால மலை அடிவாரத்துல நீர் அதிகமாக தேங்கி இந்த மலை அடிவார பகுதி வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட முக்கியமான இடத்துல தான் நம்ம தற்போது இருக்கிறோம். நீங்க பார்க்கலாம், இது எவ்வளவு பெரிய பாறை பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு வீடு இருந்த பகுதி. அந்த வீடு இருந்த பகுதியில இவ்வளவு பெரிய பாறை வந்து அடித்து வரப்பட்டிருக்குன்னா அதனுடைய அது எவ்வளவு வேகத்துல அது வந்திருக்கும் அப்படின்றத நம்மளால யூகிக்க முடியும். அதனால மீட்பு படையினரும் எங்கிருந்து பணிகளை தொடங்குறது ஆனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கான முதலில் முண்டகை பகுதிக்கு பாதை வழித்தடத்தை ஏற்படுத்தினாதான் அந்த பகுதிக்கு செல்ல முடியும். அதனால பாதைகள் அமைக்கும் பணி ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து அடித்து செல்லப்பட்டவங்க இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல சடலமாக மீட்கப்படுறாங்க. அதனால இங்கிருந்து 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தூரம் வரையும் பாத்தீங்கன்னா NDRF மற்றும் ராணுவத்தினர் மற்றும் தீயணைப்பு படை வீரர்களும் தொடர்ந்து இதில் பாதிக்கப்பட்டு அடித்து செல்லப்பட்டவர்களின் உடல்களை தேடும் பணியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கலாம், எந்த அளவு மணல் மேடுகள் தொடர்ந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது. சுற்றிலும் மணல் மேடுகள். இந்த முண்டக்கை இந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு தான் இந்த பெரும் வயநாட்டில் இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு முக்கிய பகுதியாக இந்த பகுதி தான் இருந்தது. அந்த பகுதியினுடைய காட்சிகளை தான் பிரத்யேக கழுகு பார்வை காட்சிகளையும் தான் நம்ம தற்போது பார்த்துட்டு இருக்கோம். தேவப்பிரியன்.
ரகு, இப்ப தன்னார்வலர்கள்